Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதி அடுத்த ஆண்டு காத்திருக்கும் பெரும் சிக்கல். எரிபொருள் கொள்முதல் குறித்து வெளியாகிய அறிவிப்பு. விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பல்கலை மாணவர்கள் மீது குளவி தாக்குதல், 6 பேர் வைத்தியசாலையில். திருகோணமலையில் கனமழையால் நீரில் மூழ்கிய வயல் நிலங்கள். பிள்ளையானை கண்காணிக்க சென்ற கோட்டை நீதவான். இடியுடன் கூடிய கனமழை பெய்யும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிப்பு. மட்டக்களப்பில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் பலி. சுதந்திரபுரத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடிய அகழ்வு பணி. தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டில் வாகன இறக்குமதி வரிகள் எதிர்பார்த்ததை விட 100 பில்லியனுக்கும் அதிகமான வருவாயை ஈட்டியுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையிலான பொது நிதி குழு நாடாளுமன்றத்தில் கூடிய போது இந்த உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் வாகன இறக்குமதி குறைவதால் அடுத்த ஆண்டு வருவாய் வளர்ச்சி குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இந்த வருட இறுதி 4 மாதங்களில் 582 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு வாகனம் இறக்குமதி செய்யப்படும் என எதிர்பார்ப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நடப்பாண்டின் முதல் 10 மாதங்களில் 2,50,000 வரையான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் 63,000 கோடி ரூபாய் வரி வருமானம் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் சுங்கத் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த வருடத்தின் முதல் 9 மாதங்களில் மாத்திரம் வாகன இறக்குமதிக்காக 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி செலவு செய்யப்பட்டுள்ளதுடன் வாகன இறக்குமதிக்காக அதிக நிதி கடந்த செப்டம்பர் மாதமே செலவிடப்பட்டுள்ளதாக புதிய தரவுகள் சுட்டிக்காட்டுகின்றன. வாகன இறக்குமதிக்காக கடந்த செப்டம்பர் மாதத்திலேயே அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதுடன் கடந்த செப்டம்பர் மாதம் வாகன இறக்குமதிக்காக 286 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எரிபொருள் கொள்முதலுக்கு மின்னணு செயல்முறை அறிமுகப்படுத்தப்படும் என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் நிர்வாக இயக்குநர் மயூர நெத்திகுமார தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 அல்லது 3 நிறுவனங்கள் மட்டுமே எரிபொருள் வழங்க அனுமதிக்கப்பட்டன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இருப்பினும் புதிய நிர்வாகத்தின் கீழ் மிகவும் வெளிப்படையான கொள்முதல் நடைமுறைகளுடன் 5 முதல் 10 நிறுவனங்கள் எண்ணெய் வழங்க முன்வந்துள்ளதாக மயூரா நெத்திக்குமார சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் தற்போது எரிபொருள் கொள்முதல் சில சந்தைகளுக்கு மட்டுமே என்றும் எதிர்காலத்தில் ஆப்பிரிக்கா மற்றும் பிற சந்தைகளில் இருந்து எரிபொருளை வாங்கும் திட்டங்கள் இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். விசேட தேவையுடைய மாணவர்கள் தொடர்பில் அரசாங்கம் முக்கிய அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் தகுதி பெறும் விசேட தேவையுடைய மாணவர்கள் நாட்டில் உள்ள ஒவ்வொரு பல்கலைக்கழகத்திலும் உள்ள அனைத்து பீடங்களிலும் அனுமதிக்கப்படுவார்கள் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்னவினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. முன்னதாக விசேட தேவையுடைய மாணவர்களுக்கு 4 பீடங்களில் மாத்திரமே வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வந்த நிலையிலே புதிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீட மாணவர்கள் குழு ஒன்று குளவி தாக்குதலுக்குள்ளாகியுள்ளனர். குறித்த சம்பவம் இன்று பொகவந்தலாவ மோரா தோட்டத்தில் அமைந்துள்ள பயிற்சிகை பயிற்சி நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. நடைமுறை பயிற்சி பட்டறைக்காக வந்திருந்த மாணவர்கள் குழு ஒன்று மரத்தில் கட்டப்பட்டிருந்த குளவி கூட்டை கலைத்தமையால் இந்த குளவி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். குளவி தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் குழுவில் இருந்து 6 மாணவர்கள் காயமடைந்த நிலையில் பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடைமுறை பயிற்சி பட்டறைக்காக பல பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த நாட்களில் தங்கியிருந்து பங்கேற்கின்றனர். சம்பவம் தொடர்பில் பொகவந்தலாவ காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலையில் கனமழை காரணமாக விதைத்து ஒரு சில நாட்கள் கடந்த நிலையில் நெற்செய்கை நீரில் மூழ்கியுள்ளது. தம்பலகாமம் கிண்ணியா பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று பெய்த கனமழை காரணமாக இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் தம்பலகாமம் கோயிலடி தாஜிப் நகர் வீதியை அண்மித்த பகுதி வயல் நிலங்கள் மற்றும் கிண்ணியா சூரங்கல் கற்குழி பகுதி நெற்செய்கை விவசாய நிலங்களே இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளன. பெரும்போக நெற்செய்கைக்காக விதைப்பு நடவடிக்கை மேற்கொண்டு ஓரிரு நாட்களின் பின் கனமழை பெய்ததால் பல ஏக்கர் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. அத்தோடு தற்போது சில பகுதிகளில் நெற்செய்கைக்கான விதைப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழை காரணமாக நீரில் மூழ்கிய வெள்ள நீர் படிப்படியாக வடிந்தோடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் உட்பட 9 சந்தேக நபர்களை கண்காணிக்க கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமாருக்கே சென்றுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விஜயம் மேற்கொண்டு கண்காணிப்பு நடவடிக்கை அவர் மேற்கொண்டுள்ளார். கனேமுல்லே சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதாக கூறப்படும் வழக்கறிஞரையும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்காக தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படும் சந்தேக நபர்கள் குழுவையும் நீதவான் இதன் போது கண்காணித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் சந்தேக நபர்கள் தொடர்பாக மேலும் அறிக்கை சமர்ப்பிக்கவும் தேவையான உத்தரவுகளை வழங்கவும் கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து கோட்டை நீதவான் கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டு ஆராய்ந்துள்ளார். நாட்டிற்கு கிழக்காக விருத்தியடைந்த ஒரு கீழ் வளிமண்டல தளம்பல் நிலை தொடர்ந்தும் நிலை கொண்டுள்ளதால் கனமழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இத்தொகுதியின் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலை வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் பனிமூட்டமான நிலையும் காணப்படும். எனவே இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். செங்கலடி கித்துள் பகுதியில் உழவு இயந்திரம் மற்றும் மோட்டார் சைக்கிள் நேருக்கு நேர் மோதிய விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்போது மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற கரடியனாறு ராஜபுரத்தைச் சேர்ந்த 42 வயதுடைய 2 பிள்ளைகளின் தந்தையான பிரபாகரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் சம்பவ தினமான நேற்று மாலை 6:30 மணியளவில் உறுகாமத்தில் உள்ள பேருந்தின் உரிமையாளரின் வீட்டில் பேருந்தை கொண்டு சென்று நிறுத்திவிட்டு கடமையை முடித்துக் கொண்டு ராஜபுரத்தில் உள்ள வீட்டுக்கு மோட்டார் சைக்கிளில் பிரயாணித்துக் கொண்டிருந்தார். அப்போது மரப்பாலத்திலிருந்து கித்துள் நோக்கி பிரயாணித்த உளவு இயந்திரமும் கித்துள் பகுதியில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற சாரதி படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் உளவியந்திர சாரதியை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் ஆயுதங்கள் மறைத்து வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் சுதந்திரபுர பகுதியில் உள்ள தனியார் காணியில் இன்றைய தினம் காலை அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது.
குறித்த அகழ்வு பணியானது முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி MH மேக்ரோஸ் மேற்பார்வையில் நடைபெற்று வருகின்றது. விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதியின் உத்தரவின் பேரில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் புதுக்குடியிருப்பு போலீசார் இணைந்து அகழ் பணிகள் இடம்பெற்று வருகின்றது. பெக்கோ இயந்திரத்தின் உதவியுடன் நிலத்தில் அகழ் பணிகள் இடம்பெற்று வருகின்றது. தற்போது அகழ்வு இடம்பெறும் பகுதியில் 2021ஆம் ஆண்டு அகழ்வு இடம்பெற்று எதுவும் கிடைக்காத நிலையில் மூடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.